மதுரை கிளையினுடைய இரு நபர் பெஞ்சினுடைய தலைமை தாங்கும் நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் திடீரென மிக அவசர கோலத்திலே வாஞ்சிநாதனுக்கு சட்டவிரோதமாக அரசியல் சட்டம் 21க்கு முற்றிலும் முரணாக, இயற்கை நியதிக்கு முற்றிலும் முரணாக ஒரு சமனை அனுப்பி அவர் ஆஜரான வழக்கை அதிலிருந்து அவர் ஏற்கனவே விலக்கி விட்டார். அந்த வழக்கிலே ஒரு சமனை அனுப்பி அவசர கோலத்திலே அவர் 1:15 மணிக்கு அவரை அழைத்து அந்த வழக்கிலே நீங்கள் ஆஜராகிறீர்களா என்று கேட்ட பின்னால், இல்லை, நான் ஏற்கனவே சேஞ்ச் வகாலத்து கொடுத்தேன், நான் வேற வழக்கறிஞரிடம் அப்பியரார் என்று சொன்ன பிறகு அதோடு அந்த விவரம் அங்கே முடிந்து விட்டது. ஆனால் அந்த வழக்கை கைவிட்டு விட்டு என் மீது ஜாதி பேரிலோ மதத்தின் பேரிலே குற்றம் சுமத்துகிறீர்களா, உடனே பதில் வேண்டும் என்றால் இது என்ன, சட்டத்தின் ஆட்சி நீதிமன்றங்களில் நடக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஏனெனில் வாஞ்சிநாதன் அவர்கள் மிக தெளிவாக என் மீது என்ன குற்றச்சாட்டு என்பது எனக்கு தெரியாது, நீங்கள் எழுத்துப்பூர்வமாக சட்டப்படி குற்றச்சாட்டை கொடுத்தால் நான் பதிலளிக்க தயார் என்று அவர் கூறிய பின்னால் நீ என்ன கோழையா என்று ஒரு வழக்கறிஞரை பார்த்து கேட்பது எந்த சட்ட நடைமுறை என்ற ஒரு கேள்வி இந்த நாட்டிலே வழக்கறிஞர் சமுதாயத்தின் முன்னாலும் நீதிமன்றங்களின் முன்னாலும் எழுந்துள்ளது. நீதிபதி திரு GR Saminathan சட்டவிரோதமாக கடைபிடித்த இந்த நடைமுறை எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறை. இந்த வாஞ்சிநாதன் ஒரு சாதாரண வழக்கறிஞர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த சமூக செயற்பாட்டாளர். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு முதல் திருப்பரங்குன்றம் அந்த கோயில் பிரச்சனை முதல் அனைத்து பிரச்சனைகளிலும் தென் மாவட்டங்களிலே மக்களுடைய சமூக உரிமைகளுக்காக, மனித உரிமைகளுக்காக தைரியமாக போராடி வரும் ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு வழக்கறிஞரை அழைத்து நீ கோழையா என்று கேட்பது எந்த ஒரு கண்ணியமான நடவடிக்கை என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு இந்தியா முழுவதும் எழுந்துள்ளது. அதனால் தமிழ்நாட்டிலும் இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் கொந்தளித்து போயுள்ளார்கள். இப்போது இந்த அளிக்கப்பட்ட இந்த நோட்டீஸ் எந்த நடைமுறையும் கடைபிடிக்காம ஒரு ப்ரீ என்னது அந்த நோட்டீஸ்லேயே ஒரு நோட்டீஸ் ஒரு கேலிக்கூத்து, ப்ரீ காக்னிசன்ட் இன்ஸ்டிடியூஷன் நோட்டீஸ் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க, கண்டெம்ட் நோட்டீஸ் இல்லையா? அப்படின்னா இந்த நோட்டீஸை